ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? காலம்பரை எழுந்திரிச்சு ஸ்கூல் போயிட்டு வந்து விட்டு விட்டுட்டு வந்தோடனே ரூம் வந்தோடனே சப்பாத்தி இருந்துச்சு. சப்பாத்தி அப்படியே சாப்பிட போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம். நெக்ஸ்ட்டு என்ன, முடி வெட்டணும், கொஞ்சம் ஹேர் கட் பண்ணணும், ரொம்ப அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் நேற்றுலேருந்து கொஞ்சம் கோல்டு, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு தெரியல. அடுத்த டியூட்டி கண்டினியூ வாட்ச் பண்ணுங்கள். ஓகே, சப்போர்ட் பண்ணுங்கப்பா மெயினாக. பாய். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்து ஸ்கூலுக்கு வந்தாச்சு. இதுதான் அந்த இதுதான் அந்த ஸ்பெஷல் கிளாஸ் ஸ்கூலு. இதை போட்டு சாவடிக்கிறாங்க டெய்லியும். ஆமாம், ஏன்னா நம்மளோட வீட்டில் உள்ள பையன் சொன்ன பேச்சு கேட்க மாட்டான்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அதான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப வால் பையனா இதே மாதிரி சேர்த்து விட்ருவாங்க. இன்னும் பெரிய பையனா ஆகல. பெரிய பையனானா ஒரு கேமிங் ஏதாச்சும் வச்சு விளையாண்டுக்கிட்டு இருப்பாப்புல. சின்ன பையனால ரொம்ப அடம் பிடிப்பாப்புல. அதேமாரி சாயந்தரம் வந்து அந்த ஸ்போர்ட்ஸ் கிளாஸு, ஃபுட்பால் கிளாஸு, இதேமாரி ஏதாச்சும் ஒரு கிளாஸ் அனுப்பி விட்டு தான் இருக்காங்க. நமக்கு ரெஸ்ட்டே கிடையாது. பார்ப்போம். இன்னும் பையன் வரல, வந்துட்டு இருக்காப்புல, வரல. சரி, நாளைக்கு லீவு. நாளைக்கு எங்கேயாச்சும் போகிறாங்களா இல்லை இன்னைக்கு நைட்டு எங்கேயாச்சும் போகிறாங்களா என்னன்னு தெரியல. ஓகே, கண்டினியூ வாட்ச் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா, சப்போர்ட் பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம ரூமுக்கு வந்தாச்சு. வெயில்னா வெயில், அந்த மாரி வெயிலுப்பா. ஐயோ, அப்படியே மண்டெல்லாம் இவ்வளோ ஹீட்டாக இருக்குது. எப்பா என்ன வெயில், அது காரில் உட்காரவே முடியல. அப்படியே கண்ணாடிலாம் அப்படியே கொதிக்குது, அவ்வளோ வெயிலாக இருக்குது. ஓகே, நமக்கு இன்னைக்கு என்ன சாப்பாடு வந்துருக்குன்னு பார்ப்போமா?
வாங்க பார்க்கலாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு ரைஸ் இன்னைக்கு மத்தியானம் இதுதான் சாப்பாடு. நம்ம பனி பண்ணுற கொடுத்து விட்டு நம்ம மேடம் கொடுத்து விட்டாங்க. நல்லா இருக்கா? சிக்கனு எல்லாம் மிக்சிங் கலந்து. ஓகே, வாங்க சாப்பிடுவோம். ஒரு புடி பிடிப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம மேடத்தை கிரனாத்தா மாலில் விட்டுட்டு அப்படியே நம்மளும் எங்கே போகிறோன்னா நம்ம பழைய வீட்டுக்கிட்ட அந்த அதே ரோட்டில் இருக்க ஒரு மெடிக்கல் சென்டருக்கு போகிறோம். தும்பல் வரவே இருக்கானா வர மாட்டேங்குது. அந்த மெடிக்கல் சென்டர்கிட்ட போயிட்டு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் வாங்க அப்படியே நம்ம மேடத்தை ட்ராப் பண்ணியாச்சு. நம்ம மெடிக்கலுக்கு மெடிக்கல் சென்டர் போயிட்டு வரோம். ஆமாம், பேஷண்ட்டுக்குள்ளே எல்லாம் அனைத்தும் அங்கே இருக்கும். ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அதில் ரெண்டு மூணு ஷார்ட்ஸ் இருக்குது, நான் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. இதுலேருந்து நம்ம ரைட் கட் பண்ணணும். கட் பண்ணிட்டு போகணும். சீட் பெல்ட் வேலை போடலை, கத்திக்கிட்டே இருக்குது. எத்தனை கிலோமீட்டர் வருது பாருங்க, இருபத்தி ஏழு நிமிஷம் ஆகுது. இன்னைக்கு இன்னைக்கு செம்ம டிராஃபிக்காக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் வாங்க போவோம். அம்மா இருக்காங்களா, அவங்க வந்து பேஷண்ட்டு தானே, அவங்களுக்கு வந்து சில ஜாமான்கள்லாம் வாங்கணுமா, பேஷண்ட் ஐட்டம். நம்ம அபிபக்கர் ரோடு வழியாக போயிட்டுருக்கோம் இப்போ. நம்ம தெரியுதா உங்களுக்கு அபிபக்கர் ரோடு? எல்லா ஏரியாவும் ஃபுல் டிராஃபிக்கில் இருக்கும் இப்போ. எல்லா ஏரியாவும் ஃபுல் டிராஃபிக்கில் இருக்கும். ஆமாம், இன்னைக்கு நாளை வெள்ளிக்கிழமைல, அதனால் ஃபுல்லாக அப்படியே இருக்கும். இந்த பாருங்கள் டிசைன் பாருங்கள். ஒவ்வொரு பிரிட்ஜ்லேயும் இங்கே வந்து ஒவ்வொரு டிசைன் பண்ணியிருப்பாங்க பிரிட்ஜில்.
ஒரு வழியாக அந்த கடைக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரியான டிராஃபிக் ஃப்ரெண்ட்ஸ். என்னத்த சொல்ல, இன்றைக்கி வேலைக்கிழமா அப்படியே போட்டு அரை மணி நேரத்தில் வர இடத்துல ஒன் ஹவர் ஆகிட்டு. இந்த பாருங்க, இந்த ரோட்லேயே இந்த அளவுக்கு டிராஃபிக்காக இருக்குது. அப்துல் அஜீஸு இந்த அபிபக்கர் ரோடெல்லாம் செம்ம டிராஃபிக்கு. நம்ம ரிங் ரோடெல்லாம் செம்ம டிராஃபிக்காக பாருங்கள். இது சின்ன ரோடு, இதுக்கே ரொம்ப டிராஃபிக் ஆகுது. ஓகே வாங்க உள்ளே போயிட்டு நம்ம பார்ப்போம். இந்த கடைக்கு தான் வந்திருக்கோம், உள்ளே போயிட்டு வாங்குவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்து எங்கே வந்திருக்கோன்னா ஆயில் சேஞ்ச் வந்து ஆயில் சேஞ்ச் பண்ண வந்திருக்கோம் நம்ம காருக்கு. இந்த பாருங்க, ஆயில் சேஞ்ச் ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சு ஆயில் சேஞ்ச் பண்ணி. சேஞ்ச் ஆயில் வந்து எப்படின்னா ஒரு மாதிரியா கருப்பாயிடும். ஆயில் சேஞ்ச் பண்ணிட்டு அப்படியே ஏர் ஃபில்டரும் க்ளீன் பண்ண போகிறோம். நம்ம ஊர்லனா வந்து ஆயில் சேஞ்ச் பண்ணால் கீழே ஒரு அடியில் ஒரு இது மாதிரி வச்சுருப்பாங்க. இங்கெல்லாம் வந்து இந்த பாருங்க, இந்த படிக்கட்டு கீழே இந்த ஆயில் மிஷின் இருக்குல்ல, அதிலே வச்சுருவாங்க. அதுக்கு அடியில் ஒரு மாதிரி டப்பா மாரி இருக்கும். அந்த டப்பா வந்து கரெக்டாக அதில் ஆயில் ஊற்றிடும். ஊற்றினோடனே அதை வந்து சேவ் பண்ணிவிடுவாங்க. அது ஓவருக்கு பாருங்கள், அதில் பெருசாக இருக்குங்களா டின்னு மாரி, அதில் போயிடும். நம்ம ஆயில் சேஞ்ச் பண்ணிவிட்டு எவ்வளோ வருது என்னன்னு தெரியல. வாங்க சேஞ்ச் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இதை பாருங்கள், நம்ம காருக்கு வந்து இதில் வந்து நாலு பாட்டிலு எடுக்கணுமா. நாலு பாட்டிலு நாலு லிட்ரு புள்ளி முந்நூறு எம்எல் வருது. இருந்தாலும் நாலு பாட்டில் எடுக்கணும். நாலு லிட்ரு இது கரெக்டாக நம்ம காருக்கு. இது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபிஃப்டி ஆயில் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. இருங்க பார்ப்போம் ஆயில். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மேடம் வந்து இப்போ வந்து மணி எக்ஸ்சேஞ்ச் பண்ண கொடுத்துருக்காங்க நம்மள்ட்ட. இந்த பாருங்க, இதான் எகிப்து மணி, எஜிப்தா எஜிப்த் மணி. இது வந்து ஹண்ட்ரடு பவுண்ட்ஸ் போலக்கு, டூ ஹண்ட்ரட் ப பவுண்ட்ஸ் இது. இது தெரியாதா? இது ஒரு இது இது வந்து யூரோ யூரோப்புக்கு யூரோப் கண்ட்ரி உள்ளது இது. இது வந்து இது துபாய் யுனைடெட் அரபு மணி இது. இது எல்லாத்தையும் நம்ம இப்போ போய் மாற்றிட்டு வரணும். எவ்வளோ வருது என்னன்னு தெரியல. இதில் ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா இருக்குது. இதில் ஒரு முப்பது முப்பது யூரோ இருக்குது, முப்பது யூரோ. இதில் வந்து முப்பத்தஞ்சு திராம்ஸ் இருக்குது. ஓகே, மொத்தமாக மாற்றிட்டு வருவாங்க.
நம்ம மணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற போகிற இடத்துல இங்கே ஒத்தையம் இருந்துச்சு. சரி வாங்க ஒத்தையத்தில் போய்ட்டு கொஞ்சம் காய்கறிகள் அண்டு சிக்கன்லாம் வாங்க வேண்டியது இருக்குது, வாங்கிட்டு போவோம் அப்படி. நேரம் இதுக்கப்புறம் டைம் இருக்காது நமக்கு. ஒன்றும் இல்லை, தக்காளி அப்புறம் வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகா, ஒரு சிக்கன் ஏதாச்சும் வாங்கிட்டு போக வேண்டியது. வாங்க போவோம்.
இந்தமாரி ஆஃபர் புக் இருக்கும். நம்ம ஆஃபர் புக்கு ஒன்று எடுத்தாச்சு. வாங்க என்னென்ன ஆஃபர் போட்டிருக்கான்னு பார்ப்போம். ஆஃபர் பார்த்துட்டு வாங்குவோம். அப்படியே நம்ம வந்து இது ஒன்று எடுத்துப்போம். ஏன்னா இது வந்து நூடுல்ஸ் செய்கிறப்பெல்லாம் இது நல்லாயிருக்கும். இது போட்டு தான் நான் சாப்பிடுவேன், நல்லாயிருக்கும் கொஞ்சம். இதில் ஒரு பீஸ் எடுத்தால் போதும், ஏன்னா வீணாக போகுது நிறையா. அதனால் ஒரு பீஸ் எடுத்துப்போம். நம்ம ஊர் சவு சவு மாரி இருக்குல்ல, அந்த சவு சவு இருக்குல்ல, அதேமாதிரி இருக்குது. இது ஒன்று எடுத்துப்போம் வாங்க.
அடுத்து உருளைக்கிழங்கு எடுத்துப்போம். உருளைக்கிழங்கு வந்து ஒன்று ஐம்பது தான், ஒரு கிலோ போலக்கு ஒன்று ஐம்பது. சும்மா ஒரு அரை கிலோ எடுத்துப்போம். அவ்வளோவா நான் சாப்பிட மாட்டேன் உருளைக்கிழங்கு, ஒரு அரை கிலோ எடுத்துப்போம்.
அடுத்து சிக்கன் எங்கே இருக்குது? ஆஃபர் போட்டிருப்பாங்க. ஏன்னா வெயில் காலம், அதனால் நிறைய ஆஃபர் வந்திருக்கும். பார்ப்போம் வாங்க. ஏன்னா ஃபுல்லாக லெக் பீஸ் மட்டும் இருக்குது, இது நம்மளுக்கு தேவைப்படாது. ஆ அதோ இருக்குது பாருங்க,
எந்த சிக்கனா? ஓகே, இது வந்து என்ன எந்த chicken mixed parts. Mixed parts வந்து என்ன எல்லாமே கலந்து இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மிக்ஸ்டு பார்ட்ஸ்னாவே எல்லாமே கலந்து உள்ளது தான். இது வந்து எவ்வளோ? இது எட்நூறு கிராமு, இது தொள்ளாயிரம் கிராமு. கோல்டன் சிக்கன் நல்லா தான் இருக்கும், அதை எடுத்துக்கலாம் பேசாம. டேட்டு டேட்டு பாட்டு எடுங்க எல்லாரும், சரியா? கன்ஃபார்ம் டேட்டு தேவைப்படும். ஓகே, பத்தாம் தேதி வரைக்கும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிதான். இது வந்து என்ன ரேட்டு? பத்து ரியாலு. என்ன குழம்பு வச்சா ஒரு ரெண்டு நாள் வரும், அவ்வளோதான்.
இது எல்லாமே சிக்கன் ஐட்டம் தான், சிக்கன் செக்ஷன் தான் ஃபுல்லாகவே. இது வந்து லெக் பீஸ் மட்டும் உள்ளது பத்து ரூபா.
இதெல்லாம் கலந்து இருக்கிறது மிக்ஸ்டு பார்ட்ஸ் வந்து எட்நூறு கிராம் வந்து இதுவும் பத்து ரூபா தான்.
ஓகே வாங்க எடுத்துகிட்டு கிளம்புவோம். ஒரு வழியாக வாங்கிட்டு எல்லா கவரும் வாங்கிட்டு ஒரே இதாக கவராக வாங்கிட்டு கிளம்பியாச்சு. இருபத்தி நாலு ரூபா வந்துச்சு இது எல்லாமே. ஏன்னா தூக்கிட்டு போக முடியாது, அதனால ஒரே கவராக வாங்கிட்டு போயாச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். இதோ வந்துட்டு அந்த மணி எக்ஸ்சேஞ்சு. ஆனால் இங்கே என்ன கார் பார்க்கிங்கே பண்ண முடியல. இதோ இருக்கு ஒரு பின் ஏலா எக்ஸ்சேஞ்சுன்னு வந்துட்டா என்ன இதில் கார் பார்க்கிங் பண்ணுறதும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கே கார் பார்க்கிங் பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. ஐயோ வெயிலில் வேறு பார்க் பண்ணிட்டுலாம் நடந்துலாம் வர முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பெரிய இம்சை இது. இந்த பாருங்க எல்லாம் ஃபுல்லாக இருக்குது. பின்னாடி பார்க் பண்ணலாம்னு பார்த்தா எல்லா வீட்டு எல்லார் வீட்லேயும் இதாக இருக்குது. எங்கே பார்க் பண்ணுறதுங்க? இந்த பாருங்க என்னமோ போட்டு வச்சுருக்காங்க. பார்க் பண்ணிடுவோம் பேசாமல். சரி வாங்க இங்கே பார்க் பண்ணிடுவோம். வண்டியை அங்கே பார்க் பண்ணிடுச்சு. இதோ இருக்கு பாருங்க, இதான் நம்ம வண்டி. ஆனால் வீட்டில் அந்த வீட்டில் யாரும் இல்லாத மாதிரி தான் இருக்குது. ஒரு மாதிரியா பாலடைஞ்ச வீடு மாதிரி இருக்குது. அங்கே பார்க் பண்ணியிருக்கோம். ஓகே, என்ன நடந்தாலும் கடவுள் விட்ட வழி. வாங்க போவோம். எப்பா வெயில் கொளுத்தி எடுக்குதுப்பா. இதோட நான் இந்த பேங்குக்கு வந்து ரெண்டாவது வாட்டி வந்துருக்கேன். ஆ அது லாஸ்ட்டில் இருக்குது, அங்கே இருக்குது. நடந்து போகணும். இந்த டோர் வந்து பின்னாடி பக்கமாக தான் இந்த டோர் போகிற மாதிரி இருக்கும். டோர் வந்து அந்த சைடில் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எவ்வளோ வருது என்ன ஏது என்னன்னு தெரியல, பார்ப்போம். வாங்க உள்ளே போயிட்டு வீடியோ எடுக்க முடியுமா என்னன்னு தெரியல. ஏன்னா மணி எக்ஸ்சேஞ்செலாம் வீடியோ எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
டோருக்கு போகிறீங்க தான். ஆனால் இதுக்கு டோர் வந்து அந்த பக்கம் இருக்குது, இந்த பக்கம் இருக்கா என்னன்னு தெரியலையே. போன வாட்டி வந்து இந்த பக்கம் லாக்கில் இருந்துச்சு, பார்த்தீங்களா? லாக்கில் இருக்கா? ஓகே, இந்த பக்கம் தான் இருக்குது. டோருக்கு பாருங்க, இதான் டோர். அந்த டோர் பின் பக்கம் இந்த பக்கம் இருக்கும். முன்னாடி டோக்கன்லாம் கிடையாது, ஆனால் இப்போ டோக்கன்லாம் போட்டிருக்காங்க. இந்த இருக்கு பாருங்க, அந்த மிஷின் தான் அது, டோக்கன் மிஷினு. டோக்கன் போட்டிருக்காங்க. எத்தனை டோக்கன் என்னன்னு தெரியல. நம்மளோட நம்பர் வந்து நூற்றி முப்பத்தி ஏழு. வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, இன்னும் வரல, பார்த்துட்ருப்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ஒரு வழியாக டியூட்டி முடிஞ்சு சப்பாத்தி வாங்கிட்டு வந்தோம். சப்பாத்தி வாங்கிட்டு வந்து ஒரு ஆம்லேட் போட்டிருக்கு. ஆம்லேட் போட்டு அந்த இது புதினா சட்னி, அப்புறம் வந்து இங்கே குருமா இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அப்படியே நம்ம யூடியூப் பார்த்துட்டு அப்படியே சாப்பிட்டு முடிக்க வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் எல்லாருக்கும். நம்ம சேனலுக்கு புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க சப் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். பாய் பாய்.